ஐயோ, ஒரு இங்க நடந்துட்டு இருக்காரு.
ஆ ரோஜாம்மா,
ஏப்பா அப்படியே நில்லுங்க. முன்ன போ, முன்ன போ. ஆ இந்தாங்கப்பா, தேங்க்யூப்பா. உங்களை எங்க எங்க தேடுறது?
மெடிக்கலுக்கு போகிறோம்மா.
மெடிக்கல் போறீங்களா?
ஆ கால் முடியலம்மா, கால் முடியலம்மா.
கால் எப்படி இருக்கு காட்டுங்க.
அதோம்மா
ஐயோ, இந்த கால் இப்படி வச்சுட்டு எங்க போறீங்க?
இந்த மெடிக்கல் வரைக்கும் போகிறோம்மா. ஆ போயிட்டோம்மா,
அப்படியா? சரி, அன்னைக்கு நான் வந்தேனே வாக்கர்ல இருந்தது, என்னாச்சு?
எல்லாம் உடஞ்சி போச்சும்மா.
உடஞ்சிரு.
வாங்க
என்னப்பா நீங்க? ஐயோ கடவுளே. சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, வீட்டுக்கு போயிட்டோம்மா சாப்பிடணும்.
இதுக்கு இந்த காலோட எப்படி நீங்க நடந்து போவீங்க?
ஸ்டிக்கு இருந்தால் நல்லா இருக்கும்மா. ஆ நல்லா இருக்கும் ஸ்டிக் இருந்தா.
நல்லா இருக்கும்ல. போய் வாங்கின்னு வரட்டுமா?
ஆ சரிம்மா.
வெயிட் பண்றீங்களா?
ஆ வெயிட் பண்ணுறேன், இங்கே உட்காந்து வெயிட் பண்ணுறேம்மா.
சரி, இப்படியே உக்கா உட்கார முடியாது, வாங்க அந்த பக்கம் உட்காந்துக்கலாம்.
ஆ
இப்படி இதுல சாஞ்சிக்கோங்க, வாங்க.
ஆ சரிம்மா.
இங்கே வெயிட் பண்றீங்களா?
ஆ ஆ அம்மா இருக்குமா.
சாஞ்சிக்கோங்க. ஆ சரி, நான் போயிட்டு வெயிட் பண்ணுங்க, நான் உடனடியாக வாக்கரோட வரேன்.
ஆ சரி.
சரியா?
ஆ சரிம்மா.
போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
எப்பா இங்கே பாருங்க, கடை எவ்வளோ தூரத்தில் இருக்கு தெரியுமா?
சரிம்மா,
எப்படியோ போய் அந்த பக்கம் போய் வாங்கின்னு வந்துட்டேன் சூப்பர் மார்க்கெட்ல.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, சந்தோஷம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப சந்தோஷமா? சரி, நீங்கள் வாக்கர் வச்சுக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஆ இந்தாங்க. எப்படி உயரம் எப்படி போதுமா இல்லை எப்படி
ஆ போதும்மா, போதும்மா. ஆ போதும்மா.
பண்ணிக்கவா?
இல்லை போதும்மா, கரெக்டாக இருக்குமா. ஆ கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கா? இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கா?
ஆ
சரி, அன்னைக்கு நான் வந்து உங்களை வந்து ஒரு நாள் வந்து மீட் பண்ணேன். உங்களோட கஷ்டத்தை சொன்னீங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன உதவி வேணும் சொல்லுங்க.
எனக்கு இதே பண்ணீங்களா, அதே போதும்மா.
அப்படி சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்க இந்த மாதிரி நடக்க முடியாம இருக்கிறீங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ கல்யாணம் ஆயிடுச்சும்மா.
எத்தனை பசங்க இருக்காங்க?
ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்கம்மா.
ஆ எங்க இருக்கீங்க வீடு?
ரெண்டு பொம்பளை.
உள்ள
உள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா.
உள்ள உள்ள ஒரு கிலோமீட்டர் போகணும்.
ஒரு கிலோமீட்டர் போகணுமா உள்ள. ஆ
நீங்க இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆட்டோ ஓட்டியிருந்தம்மா. ஆ
ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தீங்க. இது எப்படி நடந்தது?
விபத்தில் ஆயிடுச்சுங்கம்மா.
எந்த விப சொல்லுங்க.
பைக்கில் ஆயிடுச்சுமா. பைக் ஓட்டும் போது ஆகி போச்சு. ஆ பைக் ஓட்டும் போது ஆகி போச்சு.
பைக் ஓட்டும் போது. அதுல இருந்து எத்தனை வருஷமா வீட்டுல இருக்கீங்க?
அது நான் ஒரு ஆறு வருஷமாக இருக்கிறேம்மா.
ஆறு வருஷமா வீட்லயே இருக்கிறீங்க.
ஆறு வருஷமாக இருக்கிறேன். ஆ வீட்டில் இருக்கிறேம்மா.
ஆனா ரெண்டு எத்தனை பொம் பொம்பளை?
ரெண்டு பொம்பளை பசங்கம்மா.
ரெண்டு பொம்பளை பசங்க.
ரெண்டு பொம்பளை.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஆமா சரி. ஆனா இந்த மாதிரி ஒரு நேரத்துல கண்டிப்பா நம்ம வந்து உதவணும். உங்களுக்கு வேற ஏதாவது உதவின்னா சொல்லுங்க. சொல்லுங்க.
இல்லை இல்லை எனக்கு இதே போதுமா. அது
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பா சொல்லுங்க. நாங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறோம். சொல்லுங்க.
பெட்டி கடை இருந்தால் நல்லா இருக்குமா.
பெட்டி கடையா?
ஆ பெட்டி கடை இருந்தால்
பெட்டி கடையில என்னென்ன பொருட்கள் வேணும்?
ஜூஸு, குக்கரு, இந்த மாதிரி சாமாம்மா.
ஆ ஆ குர்குரே, புக்ஸு
ஆ மல்லிகை சாமான் எல்லாம், நோட்டு, பென்னு, பென்சிலு, ஆ எல்லா பொருளும்.
எல்லாமே எல்லாமே வேணும்.
ஆ எல்லா பள்ளிக்கூட பசங்களுக்கு எல்லா பொருளும் வேணும்.
எல்லாம் சரி.
ஆ எல்லா பொருளும் வேணும்மா.
உங்களுக்கு வந்து பெ பெட்டி கடை வச்சு எல்லாமே வச்சு கொடுத்தேன்னா உங்க வாழ்வாதாரத்தை உங்க ஃபேமிலியை நீங்க ரன் பண்ணிப்பீங்களா?
ஆ நான் ரன் பண்ணிக்கிறேம்மா. ஆ சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குமா.
சந்தோஷமா இருப்பீங்களா? நீங்க வந்து எந்த ஒரு இதுக்கும் மன கஷ்டத்தை நின்னா இப்படி ஆயிட்டா நீங்க நினைக்க கூடாது.
நானே
ஆனா நீங்க வந்து அந்த கடை வச்சு கொடுத்தா நீங்க ஓகே ஆயிடுவீங்களா?
ஆ ஓகே ஆயிரும்மா.
சரி. கடை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? இடம் தெரியுமா?
ஆ இரு ஆ இருக்குதும்மா.
எங்க இருக்குது?
ஆமாம், வீட்டாண்டியம்மா.
எப்படி பிளாட்ஃபார்ம்லையா இல்லை கடையிலையா?
கடையாண்டியம்மா.
உங்களுக்கு கொடுக்குறாங்களா வாடகைக்கா சொந்த இடமா?
வாடகை எடுங்கம்மா. ஆ வாடகைம்மா.
வாடகையா? நீங்கள் வாடகை சம்பாரிச்சு இதை கொடுத்துக்கிறீங்களா அந்த பெட்டி கடைக்கு?
ஆ நான் கொடுத்துக்குறேம்மா. ஆ நான் கொடுத்துக்குறேம்மா.
அந்த ஏரியாவில் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ கொடுக்குறாங்க. ஆ கொடுக்குறாங்க.
சரி, அந்த கடையை காட்டுறீங்களா?
ஆ காட்டுறேம்மா.
வாங்க போகலாம், வாங்க போகலாம். பார்த்து வாங்க. நீங்கள் ரோட்டில் நடந்தது எனக்கு அவ்வளோ கஷ்டமாகி போச்சு. ஆமாம், எப்படியோ உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். வாங்க. உங்கள் பேர்?
அருணும்மா.
அருணா. பக்கமா தூரமா?
பக்கம்தாம்மா, பக்கம்தான்.
வா, பார்த்து வா,
ம்
பார்த்து. எவ்வளோ தூரம் நடந்து வரதா இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கீங்க?
ஆமாம்மா.
இந்த ஊரோட கிராமத்தோட பேர் நொச்சிக்குப்பமா?
நொச்சு குப்பம்மா. ம் ஆ நொச்சு.
பரவாயில்லையே. இப்போ நடக்க முடியுதா உங்களுக்கு?
ஆ ம்
வாங்க வாங்க வாங்க. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இதாம்மா, இதாம்மா கடை. ஆ வந்துடுச்சும்மா.
வந்துடுச்சா?
இதாம்மா. ம் ஆம்மா.
வாங்க.
ம்
இந்த கடை, இந்த கடையா?
ஆ இந்த கடை தாம்மா. ம்
ஆ, இந்த கடையா?
ஆ இந்த கடை தாம்மா. ம்
இதுதான் வந்து இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கடையை வந்து கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்மா.
ஃப்ரிட்ஜெல்லாம் உங்கள்தா?
ஆமாம், அம்மாது தாம்மா ஃப்ரிட்ஜெல்லாம். ஆ அம்மாது தாம்மா ஃப்ரிட்ஜெல்லாம்.
ஆ, உங்களுது.
ஆ அம்மாது தான்.
ஓ, ஏற்கனவே கடை வச்சிருக்கனால அது எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க.
ஆ செட் பண்ணிடுமா. ஆமாம்.
ஆ, இப்போ இந்த கடையிலேருந்து நீங்கள் வியாபாரம் பண்ணிப்பீங்க.
ஆ இந்த கடையில் பண்ணிக்கிறேம்மா.
சரி. இப்போ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ வெயிட் பண்ணுறேம்மா.
எல்லா பொருளுமே உங்களுக்கு நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சரியா? சேர் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்தாங்க, இதில் உட்காருங்க,
ஏசப்பா. ம் ஆ சரி.
உட்காருங்க, உட்காரு.
ம்
இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ம் சரிம்மா.
நான் பார்த்து இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
ம்
எல்லா திங்ஸுமே நான் வாங்கிட்டு நம்ம ஒரு கடையாக நம்ம ரெடி பண்ணிடலாம் உங்களுக்கு. சரியா? உடனே வாங்கிட்டு வரட்டுமா?
ஆ வாங்கிட்டு வாங்கம்மா.
இங்கே வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன்.
ஆ சரி. ஆ சரி. தம்பி வணக்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். வாங்க வாங்கப்பா, எடுக்கலாம் பொருள். ஆ, காட்டுங்க.
நான் அப்படியே வச்சுக்கிறேம்மா.
வேணாம் வேண்டாம் வேண்டாம், அவங்க வேணாம் வேணாம். எடுத்து என் கையில் கொடுங்க. ஆ, கொடுங்க கொடுங்க, தூக்கம்.
அப்படியே கீழே வச்சு
ம்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இவ்வளோ பொருளுங்களாம் வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆ, ரொம்ப சந்தோஷம்மா. இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்களேம்மா. அதுதாம்மா நினச்சே பார்க்க முடியலம்மா.
அது அதனால தான் சரி நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாதுனால டக்கு டக்குன்னு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்தாச்சு.
அதுதாம்மா.
சரி நம்ம அடுக்கிறேன் கடையை
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ஓரம் வச்சுக்கோங்க, மடக்கி பிடிங்கப்பா.
ம்.
ஆ ஆ
நான் எடுத்து தரட்டாமாண்ணா? எடுத்து கொடுக்கட்டாமா?
வேணாம் வேணாம், இருக்கட்டும், பார்த்துக்கப்பா.
இரண்டு இருக்குது, அப்புறம் பொறுமையாக போட்டுக்கோங்க. ஆ ஓகே. பா, என்னப்பா வேணும்? இது வேணுமா? அஞ்சு ரூபா. இந்தா. இது வேணுமா? ம். ஆ, இந்தா அஞ்சு. ஆ, இந்தாம்மா. ஹாப்பியா? ஆ, இந்தாங்க. முத முத பிள்ளைங்க வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க. இந்தாங்க. சந்தோஷமா என் கையால் வியாபாரம் பண்ணிருக்காங்க.
ஆ சரி. ஆ சரி.
காட்டு. இதோ இருக்கு. இது ஊதுபத்தி, இது வந்து கமர்கட்டை. இந்த கருவாடு கேட்டீங்கல்ல,
ஓ!
சிரிப்பா பாரு அவங்களுக்கு. அப்பா பொருளுங்களை காட்டுனா ஒன்று ஒன்று. வத்துப்பெட்டி, தேங்காய் எண்ணெய்,
ம். சரிம்மா.
பூண்டு வாங்கியிருக்கேன், கோதுமை, கோதுமை மைதா.
ஆமா. ஏசப்பா!
ஆ
ஆ.
இந்தாங்க, பிரித்து எடுத்து கொடுங்க.
அதெல்லாம் இருக்கு தானம்மா நம்மள வாங்கிட்டு.
ம், எடுத்து கொடுங்க.
ஆ.
புளி
இந்தாங்க.
கொடு. ஆ எப்படி வா, பக்கத்தில் வா தாத்தா. ஆ சரி சரி. கடுகு, சாக் பீஸ்,
ம். வழி விட்ரு. கேமரா கேமரா கொஞ்சம் வழி விட்ரு.
இது என்ன கற்பூரம். ஆ சோப்பு அப்படியே டக்கு டக்குன்னு எடுங்க.
ம். அவ்வளோதாம்மா.
ஓகேவா?
ஆ.
ஆ இருங்க அம்மா, இந்த எண்ணெய் வாங்கியிருக்கேன்ப்பா.
ஆ சரி.
எண்ணெய். ஆ இந்தா, இது சாப்பிட நாள் இருக்கு.
ம். சரிம்மா.
இது வந்து குழந்தைங்களுக்கு புக்ஸு.
ஆ சரிம்மா.
இது புக்ஸு.
ஆ சரி.
இது புக்ஸு.
ம்
பென்னு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்கிறனால பே பேடு குழந்தைங்களுக்கு.
ம் ம்
கொ பசங்களுக்கு கெச்சி. ஆ இது வந்து பென்சில் பேனா.
அவ்வளோதாம்மா.
அவ்வளோதான்.
சரி
உங்க நீங்கள் கேட்டதை விட மிக சிறப்பாக நிறையாவே பண்ணியிருக்கிறோம். வந்து உங்களோட கடையை வந்து முன்னாடி பார்த்துக்கிறீங்களா? வாங்க
பார்த்துக்கலாம்.
வாங்க. ஆ எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ஆ நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குது.
ஆமாம்.
ம்
நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னுட்டு நீங்கள் ஒரு சுய தொழில் ஆரம்பித்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்
இந்த சுய தொழில் யார் உங்களுக்கு ஆரம்பித்து கொடுத்துருக்கா தெரியுமா?
ம் தெரியாதும்மா, சொல்லுங்க சொல்லுங்கம்மா, நீங்கள் தெ தெரியாது.
தெரியுமா? சொல்லுங்க. தெரியாது. இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து ஆக்சிடெண்ட்ல வந்து வண்டி பைக் ஆக்சிடெண்ட்ல உங்களுக்கு கால் போயிருக்குது. அதனால உங்க கோரிக்கையே நிறைவேற்றப்பட்டது. பார்த்தீங்கன்னா இப்படி வாரமாக வந்துருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிங்க சிங்கப்பூரை சேர்ந்த தெரியுமா, சிங்கப்பூர்ல மகிழ்ந்து மகிழ் என்கின்ற இல்லம் அவங்க வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து அந்த மகனுக்கு என்ன தேவையோ உடனடியாக நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மகிழ்ந்து இல்லை
ஆஹ் பார்த்தீங்கன்னா ஆஹ் நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து ஐந்தாவது ஆண்டு அடி எடுத்து வச்சிருக்கிற காரணத்தினால அவங்க சிங்கப்பூர் அன்பு இல்லம் அந்த ஒரு நேம் போர்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ந்து மகிழ் இல்லம் அப்படின்னு சிங்கப்பூர் வந்து இந்த அஞ்சாவது வருஷம் அடியெடுத்து வைக்கிறதால அவங்க வந்து இந்த நேமை வந்து இது பண்ணியிருக்காங்க. செய்ய போறது இனி சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் என்கின்ற இல்லம் வந்து நமக்கு இனிமேலே அவங்களோட புது பொலிவுடன் இது ஐந்தாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருக்குது. அந்த சிங்கப்பூர் வந்து நேம் போர்டு வந்து மாறி இருக்கு. சரிங்களா? அவங்க வந்து இன்னைக்கு மகிழ்ந்து மகிழ் இல்லம் சேர்ந்தவங்க உங்களுக்கு இந்த அளவுக்கு கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்குமா, சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குதும்மா. இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. ஆ நான் பார்க்கல.
பார்க்கல.
எனக்கு இவ்வளோ இதுவாக நீங்கள் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. மகிழ்ந்து மகிழ்ந்து கடை வச்சு கொடுத்துருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ரோஜாமாவுக்கு ரொம்ப நன்றி.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும்ப்பா.
ஆமாம்,
நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க மகிழ்ந்து மகிழ் என்கின்றவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் ஆக்சிடென்ட் ஆனவர்களுக்கு இன்னைக்கு எந்த இடத்துல இந்த உதவி வந்து செ- இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வருஷம் அடி எடுத்து வச்சதுனால இந்த அஞ்சாவது வருஷம் வந்து மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க இவங்களுக்கு கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பிரமிப்புக்கு கூடிய இருக்கிற விஷயம். ஆஹ் பார்த்தீங்கன்னா இனி ஒரு காலங்களில் இனி மக்களுக்கு மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க இனிமேலே புதுப்பொலிவுடன் மக்கள் சேவையை இன்னும் மேற்கொண்டு அவங்க செய்யறதுக்கு செய்யற செய்ய காத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து எவ்வளோ இந்த நம்ம சேனல் ஆரம்பிச்சு பல வருடமா வந்து சிங்கப்பூர் அன்பு இல்ல நேம் இருக்கும் போதும் சரி, இப்போ புதுப்பொலிவுடன் சிங்கப்பூரை அ- அன்பு இல்லம் நேம் வந்து சேஞ்ச் ஆனது பார்த்தீங்கன்னா ஆஹ் மகிழ்ந்து மகிழ் என்கின்றவங்க இப்போ நேம் போர்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, மகிழ்ந்து மகிழ் அப்படின்னா ஒரு டார்கெட் அப்படின்னா உங்களை ஹாப்பியா சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க, உங்களோட வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தியிருக்கிறாங்க, உங்க கூட இருக்கிற குழந்தைங்க, ஒய்ஃபு எல்லாரையுமே துன்பத்துல இருக்கிறவங்க மகிழ்ந்து மகிழ் என்கின்ற ஒரு அந்த நேம் போர்டே வந்து இப்போ நீங்க ஒரு ஹாப்பியா இருக்கீங்களே, அதுக்கு உறுதுணையா அதோட டார்கெட்டாக தான் இந்த நேம் போர்டு வச்சிருக்கிறாங்க.
ஹாப்பியாக இருக்கு.
ரொம்ப சிறப்பா இருக்குமா. கண்டிப்பா வந்து மகிழ்ந்து மகிழ் என்கின்ற அந்த வார்த்தைகள் ரொம்ப சந்தோஷம். சொல்லும் போதே, வார்த்தையால சொல்லும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ்ந்து மகிழ் அப்படின்னும் போது கண்டிப்பா அதே மாதிரி மகிழ்ச்சியா இவர் வந்து ஆஹ் இந்த அங்க முடியாதவர் வந்து இந்த கடையை வச்சு அவர் ரன் பண்ணணும்னு எல்லா கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறோம். அதே மாதிரி அவர் கால் வந்து இன்னும் கொஞ்சம் சரியாகணும், நடக்கவே முடியல அவர்னால. நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருமே அவர் பிளஸ் பண்ணுங்க. அதே மாதிரி அவங்க ஃபேமிலியில இருக்கிற ஒரு துன்ப துயரங்கள் எல்லாம் கண் கடந்து போகட்டும், கண்ணீரிலிருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கட்டும். ஆஹ் இது வரைக்கும் எப்படியோ இனிமேல் வந்து நம்ம கண்ணுல பட்டிருக்கிறாங்க மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க மகிழ்ந்து மகிழ் என்கின்றவங்க ஆஹ் இன்னைக்கு உதவி இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்கவே ரொம்ப அற்புதமா இருக்குது. ஆஹ் இன்னைக்கு நம்ம இந்த ஆதரவற்றோருக்கு மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க இன்னைக்கு கடை வச்சு கொடுத்துருக்காங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ஆந்திராவை ஒட்டி இருக்கிற ஆரம்பாக்கம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து சென்னையிலேருந்து ஒரு நூ- நூறு கிலோமீட்டர் கூட சொல்லலாம். இன்னைக்கு ஆந்திரா பிரதேசம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒட்டி இருக்கிற ஆரம்பாக்கத்துல இருக்கிற அந்த ஆதரவற்ற குடும்பத்திற்கு இன்னைக்கு மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் இல்லம் சார்பாக இன்று இவர்களுக்கு இந்த ஒரு சின்ன பெட்டி கடையை வச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவரோட கண்ணீரை துடைச்சது அந்த மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவரும் கண்ணீர் மல்க நன்றி சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பல பேருக்கு நீங்க வந்து மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்தவங்க மகிழ்ந்து மகிழ் எல்லாருக்குமே நீங்க உதவணும். அதே மாதிரி ஐந்தாவது ஆண்டு நீங்க அடியெடுத்து வச்சிருக்கிறீங்க. மகிழ்ந்து மகிழ் சிங்கப்பூரை சேர்ந்த மகிழ்ந்து மகிழ் இல்லத்திற்கு ரொம்ப நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா நினைக்கிறோம். இந்த நேம் போர்டு நாங்கள் எல்லாருமே வரவேற்கிறோம். நம்ம சேனலில் இருக்கவங்க எல்லாருமே மகிழ்ந்து மகிழ் நேம் போர்டை எல்லாருமே வரவேறுங்க, வரவேற்கணும். நீங்கள் மகிழ்ந்து மகிழ் குடும்பம் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எல்லாரும் உங்கள் வாழ்த்து மழையை நீங்கள் அவங்க சொல்லணும். பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவங்க மகிழ்ந்து மகிழ் இல்லம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவருக்கு இந்த ஸ்டிக்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து ஒரு மனித நேயத்துடன் வந்து இந்த ஒரு உதவியை வந்து அவங்க வந்து நம்ம மகிழ்ந்து மகிழ் இல்லம் வந்து நமக்கு செஞ்சுருக்கிறாங்க. இவருக்கு அந்த ஸ்டிக்கும் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த கடையை வந்து இன்னொரு வாட்டி விசிட் பண்ணி ஃபுல்லாக காட்டுப்பா பாருங்க. எவ்வளோ பொருட்கள் இருக்குது ஃபுல்லாக காட்டுப்பா. அப்படிலாம் உள்ளெல்லாம் போய் காட்டுங்க. ம் ஆ பாருங்க எல்லா பொருளுமே இருக்கு. இங்கே பாருங்க எல்லாமே இருக்கு அவங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப நன்றிங்க. நல்லபடியாக இந்த தொழிலை நீங்கள் ரன் பண்ணுங்கள்.
ரன் பண்ணி
எந்த ஒரு கவலையும் நீங்கள் வைக்காதீங்க. உங்கள் கால் மிக விரைவில் சரியாயிடும். ம் கடவுள்கிட்ட நாங்கள் பிரார்த்திச்சுக்கிறோம்.
கடவுளை வேண்டி
கடையை வச்சு ரன் பண்ணிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் எல்லோரும் பண்ணுங்கள். அதான் வேணும், எதுவும் நினைக்காதீங்க சரியா? உங்கள் காலெல்லாம் மிக விரைவில் சரியாயிடும் சரியா? ஆ நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja amma. நன்றி, வணக்கம். இப்போ வரேன்ப்பா, பார்த்து பத்திரமா இருங்க. போயிட்டு வரேன், பார்த்துருங்க.